இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கீழ்கொத்தூர் வீதியில் வேலம்பட்டு பிளாக்கி காளையினுடைய வெளிவாட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேலம்பட்டு பிளாக்கி, வேலம்பட்டு பிளாக்கி போடு. ரைட்டு ரைட்டு, மொத்தம் லெஃப்ட் லெஃப்ட். வேலம்பட்டு பிளாக்கி முடிஞ்சா போடுறா கைய. வேலம்பட்டு பிளாக்கி, பிளாக்கி போடுறா கைய. பிளாக்கி, வேலம்பட்டு பிளாக்கி, பிளாக்கி வேலம்பட்டு போடு. நம்பர் 21, நம்பர் 21, left, full left, full left, full left. Velampattu black ஓடா ஓடா. கலக்குறியா கலக்குறியா கலக்குறியா. சூப்பர் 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 சூப்பர். ஓடா கையா. சூப்பர். 8 மணி 22 காலை கட்டியா. சூப்பர் சூப்பர். அருமை அருமை.
பாப்பா ரவுரு. ஏய் ரெண்டே பேர் பண்ண, ரெண்டே பேர் பண்ண.
ரோட்ல நின்னு மொத்தம்
8:22ண்ணா.
அங்கிருந்து வரலாம் மாடு, இங்க வந்து அங்கிருந்து வரலாம்.
ஒரு கவுரு எடுத்து கட்டிங்க.
கரெக்டா வண்டியில.
வண்டி புல்லட்.
இப்பதான் வண்டி நிறுத்தினாங்க.
ஃப்ரீயா ஃப்ரீயா.
ஒருத்தர் புடிச்சு கட்டாரு.
நீ
மாடு ஓடி
நீ வந்துருங்க.
வந்துட்டாரு, அவர் தான் புடிச்சாரு. புடிச்சு கட்டாங்க அதுக்கு முன்னாடி.
குச்சி கல்லு சரி அவுத்துடா.
ரெண்டு கைங்க ஃப்ரீயா விடுங்க.
ஏய், கம்முனு இருமா. அவரு அப்படி.
இல்லண்ணா.
ஏய், கம்முனு இரு.
எட்டு போவாங்க நீ.
ஆள் இல்லாத இடத்துல கட்டலான்னு வரும். இந்த பக்கம் தான் எல்லாரும் அவுட்ரு ஓடி வருவாங்க.
இந்த
தெரியாதுல்ல.